சாந்து சட்டி தூக்கிய கையி மாம்பழம் போல செவந்து இருக்கும். செங்கல் தூக்கி நடந்த காலு பாலம் போல வெடிச்சு நிற்கும். வெயில் மழை பாராம வேர்வையில வெந்த உடம்பு, உப்பு புத்து காய்ச்சிருக்கும் சிமுண்டுல நொந்த உடம்பு. ரத்தத்தை பாலாக்கி ரத்தத்தை பாலாக்கி ஊட்டி விட்டு என்ன வளர்த்த, வேர்வைய கயிறாக்கி தொட்டில் கட்டி ஆட்டியும் விட்டது யாரம்மா? தாயே நீதானம்மா. அம்மா என்ன மடியில் சுமந்தவ உன்ன நான் மனதில் சுமப்பவேன். தண்ணியில சூரியனை நானும் பார்க்கிறேன், தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன். அது யாரம்மா? தாயே நீதானம்மா. அம்மா என்ன மடியில் சுமந்தவ உன்ன நான் மனதில் சுமப்பவேன்.